பெரும் பூதங்கள். இந்த பஞ்சபூதத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது காற்று. அப்போ பஞ்சபூதம் என்பது என்ன அப்படின்னா அந்த நிலம், அதே நீர், முக்கால் பங்கு நீர். முழுசா எங்கும் நிலம் இருக்கலாம், பூர்ணமாக நிலம் இருக்கு. அதை தங்கி இருப்பது ஆக்கிரமிப்பது முக்கால் பங்கு நீர் ஆக்கிரமித்திருக்கும். ஆக முக்கால் பங்கு நீரும் கால் பங்கு நிலம் இருக்கு. ஆக நீரும் நிலமும் இருக்கும். அப்போ நிலம் எப்படி இருக்குன்றா நம்ம உடம்பில் எலும்பு நரம்பு தோல் தசையாக ரோமமாக இருக்கும் நிலத்தின் பகுதி. இது பெருதிவுன் கூறு, பெரிது மண்ணின் கூறுன்னு சொல்லுவான். இந்த நம்ம அந்த வெளியில மண்ணாக இருக்கும். நம்ம சாப்பிடுவோம், அதில் மண்ணில் விளையக்கூடிய உணவுப் பொருளை சாப்பிட்டா அது என்ன செய்யும்? சத்த சத்தை பிரித்து நம்ம உடல் எலும்பு நரம்பு தோல் தசையாக இருக்கும். இது பிரிதிவுன் கூறு, மண்ணின் கூறு. அடுத்து உதரப்போக்க உதரமாகவும் அது திரவ பொருளாக இருப்பதெல்லாம் தண்ணின் கூறு. அது அப்பின் கூறு. அப்புனா கடல். கடல் நீர் என்ன செய்யும்? மேலே போகும், ஆவியாக நீராவியாக சென்று மீண்டும் சுத்த ஜலமாக வரும். அந்த சுத்த ஜலமாக வரும்போது நம்ம உடம்புல ரத்தமாக இருக்கும். நம்ம உடம்புல இருப்ப ரத்தமாக இருப்பதும் அதான் திரவ பொருளாக உதரம், மச்சை, மூளை, நனம், அது மிருதுவான பொருள் பூராவும் தண்ணின் கூறாக இருக்கும். திடப்பொருள் பூராவும் மண்ணின் கூறாக இருக்கும். அடுத்தது வாயுவின் கூறு, தெய்வம். இப்போ இங்கே இப்போ நான் ரெண்டும் சொல்லியிருக்கிறோம். மண்ணின் கூறு எலும்பு நரம்பு தோல் தசை ரோமம் என்றும், உள்ளே உதரம், உள்ளே நீர்ப்பாசையாக இருக்கக்கூடிய உதரம், மச்சை, நீல, நனம் என்று சொல்லப்பட்ட திரவ பொருளாக இருப்பதெல்லாம் தண்ணின் கூறு என்றும், தேய்வு. அடுத்து சூரியன். சூரியன் அந்த சூரியனுக்கு இங்கே என்ன வெப்பம்னா நம்ம உடம்புல வெப்பமாக இருக்கும். தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு வெப்பம் சராசரியாக இருக்கும். இந்த இங்கே இருக்கிற வெப்பம் சூரியன் கூறு. ஆனால் உடலில் ஓடுகின்ற உதரங்கள் மச்சை உதர திரவ பொருளாக இருப்பதெல்லாம் தண்ணின் கூறு, திடப்பொருளாக இருப்பதெல்லாம் மண்ணின் கூறு, உள்ளே இருக்க வெப்பம் சூரியன் கூறு, ஓடுகின்ற காற்று வாயுவின் கூறு. இந்த நான்கு பூதங்கள். அஞ்சாவது பூதமாகிய வெட்டவெளி ஆகாயம். இந்த நான்கு பூதங்களையும் தாங்கிட்டு இருக்கு. நம்ம உடம்புக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. நம்ம உடம்புக்கும் அண்டமும் பிண்டமும் ஒன்றாக இருக்கும். இந்த ஏக்கம், இந்த ஏக்கத்திலிருந்து நிறுத்திவிட வேண்டும். இந்த ஏக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். இந்த ஏக்கத்தை விடுபட சின்ன விஷயம் அல்ல, பெரியவங்க ஆசி இருக்கணும். இப்போ ஞானிகள் எல்லாம் இப்படி அறிந்தவர்கள் தான். ஏன் ஏன் இவ்வளோ வெள்ளையா சொல்ல முடியாதுன்னா எப்படி சொன்னாலும் புரியாது. அதுக்காக சொல்லாமல் இருக்க முடியுமா? எதை இன்னைக்கு பேசணும், பேசி வச்சிருக்கிறோம். இப்படி எதெல்லாம் பதிவாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அவன் பார்க்குறான், அடி இவ்வளோ பிரச்சனை இருக்கா? அப்போ ஒருத்தன் ஞானியாகன்னு சொன்னால் வெறும் பக்தி மட்டும் போதுமா? இல்லை, பக்தியும் வேண்டும். அதே சமயத்தில் வாசி பழக்கம் மூச்சு காற்றை பற்றி அறிந்திருக்க வேண்டும். பக்தி இல்லாதவனுக்கு வாசி பேச்சு வராது, வாசி பேச்சு பக்தி வராது. ரெண்டும் சேர்ந்தது தான். பக்தியும் வாசி பழக்கமும், யோகமும் வேண்டும், பக்தியும் வேண்டும். பக்தியும் யோகமும் இருந்தால் தான் ஞானம் சித்திக்கும். அப்போ நம்ம இப்போ ஒரு மாணிக்கவாசகர் இருக்காரு, திருமூலர் இருக்கார், ராமலிங்க சாமி இருக்கார். இவர் நம்ம வணங்குறோம். வணங்கும் போது என்ன செய்யணும்? இது இது ஏக்கம், இந்த பஞ்சபூத கூறுகள், இந்த ஏக்கம் பரிணாம வளர்ச்சியிலிருந்து அடியேன் விடுபட வேண்டும்.
நரதரை நரைதரை மூப்பு மரணத்துக்கு அடியேன் ஆட்படக்கூடாது, நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். வேண்டுகோள் நியாயமான வேண்டுகோள் தான். அவங்க செய்ய செய்ய தருவாங்க, செய்து தருவாங்க. ஆனால் கேட்குற முறையோடு கேட்கணும். அது இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? தயை சிந்தை வேண்டும். இப்போ ஞானிகளை கேட்கிறோம், மாணிக்க வாசகால திருமூல தேவா, நீங்கள்லாம் பெரியோர்கள் ஐயா, எனக்கு இந்த வாய்ப்பு தர வேண்டும். என்ன வாய்ப்புன்னா, எந்த இயற்கையை நீ வென்று பரிணாம விடுபட்டு நரதரை மூப்பு இல்லாது மரணமில்லா பெருவாழ் பெற்றாயோ அதை அடியேன் பெற்றுக்கொள்ள வேண்டும் திருமூல தேவனை கேட்கணும். சரியான வேண்டுகோள் தான். இதுவரையிலும் யார் என்னை கேட்கவில்லை. கேட்டால் தருகின்ற தருகின்ற பண்பு எங்களுக்கு உண்டு, தயை கருணை இருக்கு. ஆனால் கேட்கறதுக்கு யாரும் கேட்கவில்லை. அதே அதே வேறு தேவையில்லாத கேட்கிறான். கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். நீர் அருள் பெற்றவர், நீர் நீர் மிகப்பெரிய ஆற்றல் பெற்றிருக்கிறீர், எதையும் எதையும் செய்யும் வல்லமை உமக்கு உண்டு, எதை கேட்டாலும் தருவீர். ஆனாலும் எனக்கு அந்த வாய்ப்பு தர வேண்டும். நீர் பெற்ற அந்த பெரும் பேரை அடியா நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்க வேண்டும். திருமூல தேவனையும் மாணிக்கவாசன் ராமலிங்கையும் ராமலிங்கசாமியும்.